மதுரை திருஆலவாய் என்று சொல்லக்கூடிய அற்புதமான தலம். ஐயா நேற்று தினம் சொன்னாங்க, 64 திருவிளையாடல்களை இறைவன் நடத்தி காட்டிய இடம் அது. இந்த உலகத்துக்கெல்லாம் மூல சிவலிங்கமாக இருக்கக்கூடிய இடம் எதுன்னு சொன்னா அந்த திரு ஆலவாய் தான். முளைத்தானே முன்னே தோன்றி என்று அப்பர் பெருமான் பாடுவார். எல்லா சிவலிங்கம் தோன்றுவதற்கு முன்பாக தோன்றிய சிவலிங்கம் தான் இப்போ மதுரையிலே இருக்கக்கூடிய அந்த சிவலிங்க திருமேனி. எத்தனையோ திருவிளையாடல்கள் பண்ணியிருக்கிறார். அதையெல்லாம் நாம படிக்கணும். பரஞ்சோதி முனிவர் நம்ம எல்லாம் இறைவனிடத்திலே சேர்க்கக்கூடிய அற்புதமான திருவிளையாடல் புராணத்தை நமக்கெல்லாம் கொடுத்து சென்றிருக்கிறார். அப்படிப்பட்ட இடத்திலே ஞானசம்பந்த பெருமான் இந்த சமணர்கள் ஆட்சி செய்த நிலையிலே அந்த அரசவையிலே சென்று சமணர்களுக்கும் நம்முடைய ஞானசம்பந்த பெருமானுக்கும் ஒரு வாக்குவாதம் நடைபெறுகிறது. இந்த சமணர்கள்லாம் பொல்லாதவர்கள் அப்படின்னு நாம மட்டும்தான் சொல்லணும், அவங்க நல்லவங்கன்னு சொல்லக்கூடாது. ஒரு எறும்புக்கு கூட அவங்க தீங்கு விளைவிக்க மாட்டார்களாம். எறும்பு எங்கன்னா ரோட்ல போச்சுன்னா உடனே அதை எடுத்து ஓரமா வச்சு அது பத்திரமா இருன்னு அறிவுரை சொல்லிட்டு போவாங்க. இவங்க காலில் பட்டு அந்த எறும்பு செத்துடக்கூடாது. அப்படிப்பட்ட கொடுமையாளர்கள் திருஞான சம்பந்த பெருமான் தங்கியிருந்த அந்த திருமணத்துக்கு தீ வைக்கிறாங்க. அப்ப எவ்வளவு பெரிய நல்லவங்க பாருங்க. அப்படிப்பட்ட சமணர்களை வென்று அவர்களை எல்லாம் திருநீர் பூச வைக்கிறார் நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான். மன்னனுக்கு ஜுர நோய் வந்துடுச்சு. நமக்கு கொரோனா நோயில ஜுரம் வந்து தீரவே தீராது. அந்த மாதிரி ஒரு ஜுர நோய் பாண்டிய மன்னனுக்கு வந்துடுச்சு. சமணர்கள் எல்லாம் மயிலிறகுல தண்ணியை தெளிச்சு தெளிச்சு என்னென்னவோ பண்றாங்க வைத்தியம். மன்னனுக்கு அந்த ஜுர நோய் நீங்கல. அப்ப சேக்கிழார் சொல்றாரு, அந்த மயிலிறகுல அந்த தண்ணியை தெளிச்சு மன்னனுடைய உடம்புல பட்ட உடனே இந்த தோசை கல்லுல நல்லா சூடா இருக்கும்போது ஒரு சொட்டு தண்ணி ஊத்தினா சொய்யன்னு ஒரு சவுண்டு வரும். அந்த மாதிரி அந்த மன்னனுடைய உடம்புல சவுண்டு வந்ததாம். உடனே மன்னன் எல்லாரும் இந்த இடத்த விட்டு ஓடி போயிடுங்க, உங்க வைத்தியமே தேவையில்லைன்னு. அப்ப இந்த திருஞான சம்பந்த பெருமான் அந்த அரண்மனைக்கு நுழையிறார். நுழைந்து சாமி கிட்ட போயிட்டு, நீ யாருப்பா, என்ன பேருன்னு கேட்கிறார் மன்னன்.
7 மணிக்கு.
சாமி கிட்ட அந்த மன்னன் கேட்கிறார், நீ யாரு, எங்கிருந்து வர்ற அப்படின்னு கேட்கிறார். அப்ப சாமி சொல்றாரு, கழுமலம் பரவும் ஊர் அப்படின்னு சொல்றார். கழுமலம்னு ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊர் சொல்லுவாங்க, அந்த ஊர்ல இருந்து வர்றேன்ற. அந்த ஊரை சொன்ன அடுத்த நிமிடம், அந்த ஊரினுடைய பெயரை கேட்ட அடுத்த நிமிடமே மன்னனுக்கு ஒரு 5% 10% அந்த ஜுரம் நோய் வந்து குறைந்ததா சொல்றாங்க. அப்போ இந்த ஜுர நோயை தீர்ப்பதற்காக இங்கே வந்திருக்கிற இந்த ஞான சம்பந்த பெருமான் இந்த சமணர்களை எல்லாம் வென்று அந்த திருநீற்றினை பெருமையை சாற்றப் போகிறார் என்பதை அறிவிக்கும் வண்ணமாக அதை செய்ய விடாம தடுத்தாங்களாம் இந்த சமணர்கள். உடனே மங்கையர்க்கரசி அம்மையார் பயப்படுறாங்க. ஐயோ, இந்த சமணர்கள் பொல்லாதவனுங்களாச்சே, இந்த குழந்தையை ஏதாவது பண்ணிடுவாங்களே அப்படின்னு ரொம்ப பயந்தாங்களாம் அந்த அரசவையில். அப்ப ஞான சம்பந்த பெருமான் ஒரு பாடல் பாடி அந்த மங்கையர்க்கரசியாரை தேர்வு செய்கிறார், அதாவது தைரியப்படுத்துகிறார். அது என்ன பாடல் என்பதை இப்போ மூன்றாம் திருமுறையாக நமக்கு கிடைத்திருக்கிறது.